கலை, நீங்க எப்படி பார்க்கறீங்க திமுகவுடைய தேர்தல் அறிக்கையை?
இந்த தேர்தல் அறிக்கை மத்திய அரசில் திமுக பங்கு கொள்ளும்போது அவர்கள் இந்தியா கூட்டணி கட்சிகளிடம் வலியுறுத்தக்கூடிய ஒரு பல விஷயங்களை முன்னிலைப்படுத்தியிருக்கிறாங்க. இது எல்லாவற்றையும் இந்த இந்தியா கூட்டணியுடைய அறிக்கையாக அது வருமாங்கிறது தெரியல. குறைந்தபட்ச பொது திட்டத்துக்கு நாங்கள் அரைவாக போகிறோம்னு சொன்னாங்க, அது வரலை. நீங்கள் பல விஷயங்களில். பிறகு இதில் மொழிக் கொள்கைன்னு வரும்போது பார்க்கும்போது இந்த திமுக ரொம்ப காலமாக ரெசல்யூஷன்ஸ் பாஸ் பண்ணது என்னென்னா 1996இல் அதெல்லாம் இந்த 8வது அட்டவணையில் இருக்கக்கூடிய 22 தேசிய மொழிகளுக்கும் அலுவல் மொழியாக ஆட்சி மொழியாக கொண்டு வர வேண்டும் என்பது இப்போ இந்தியும் ஆங்கிலம் தான் இருக்குது. அது ஒரு முக்கியமான விஷயம். இந்தியா இங்கே கொண்டு வந்தது யார் அலுவல் மொழியாக? காங்கிரஸ் அரசு தான் கொண்டு வந்துச்சு. இந்தியை உட்பட 3 மொழிகளை அனைத்து மாநிலத்தில் இருக்கக்கூடிய பள்ளி மாணவர்களும் கற்க வேண்டும் என்ற சட்டத்தை கொண்டு வந்ததும் புகுத்தியதும் வலியுறுத்தியதும் காங்கிரஸ் ஆட்சியில் தான். இதில் நீங்கள் இப்போ இந்தியை எதிர்த்து இருமொழி கொள்கைங்கிற வாசகம் இதில் வரலை, அது மிஸ்ஸிங். புதிய கல்விக் கொள்கையை எதிர்க்கிறாங்க, அதில் இருமொழி கொள்கையை நாங்கள் வலியுறுத்துவோங்கிற விஷயம் அது இதில் எங்கேயுமே காணோம். நான் பார்த்தேன், அது உள்ள கிடக்கையாக இருக்குது, உள்ளக்கிடையாக நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் அது வெளிப்படையோடு வந்திருக்கணுங்கிறது என்னுடைய கருத்து. பிறகு இந்த உரிமை தொகையை நீங்கள் பெருமளவுக்கு இந்தியா முழுக்க கொண்டு போகிறதுக்கான திட்டம் ஒன்று இருக்குது. அதெல்லாம் ஓகே. பட்டு இதுக்கெல்லாம் ஃபண்ட்ஸ் எங்கே இருக்குங்கிறது தான். 47 லட்சம் கோடி தான் பட்ஜெட்டு, சென்ட்ரல் பட்ஜெட்டு. அதில் இப்போ கிட்டத்தட்ட ஜிடிபியில் என்ன பெருமளவுக்கு பெர்சன்டேஜுக்கு கடன் வாங்கியிருக்கிறாங்க மத்திய அரசாங்கம். அதுலேருந்து அவங்க எப்படி மீண்டு வர போகிறாங்க? கடனுக்கான வட்டியோடு சேர்ந்து அசலோடு சேர்ந்த வட்டியை திருப்பி தரக்கூடிய அந்த நிலைமையிலையும் அவங்க இப்போ இல்லை. 55,000 கோடி, அதுலேயும் சிக்கல் இருக்குது. இப்போ நீங்கள் எம்எஸ்பி விஷயத்தில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இப்போ விவசாயிகள் வைக்கக்கூடிய போராட்டத்தை நீங்கள் அப்படியே எம்எஸ்பி சுவாமிநாதன் கமிட்டி அறிக்கைப்படி அந்த எம்எஸ்பிக்கும் மத்திய அரசு நிர்ணயித்துக்குள்ள எம்எஸ்பிக்கும் சின்ன வித்தியாசம் இருக்கிறது. அதில் சுவாமிநாதன் கமிட்டி அறிக்கையில் எம்எஸ்பியில் கொஞ்சம் கூடுதலாக சேர்க்கப்பட்டிருக்குது. அப்படி வரும்போது டீட்டெயில்ஸ்குள்ள நான் போகல, F1 F2ங்கிறது. அதில் அந்த எம்எஸ்பி படி 23 பொருட்களுக்கு தான், விளை பொருட்களுக்கு தான் தற்போது எம்எஸ்பி இருக்குது. அதை விரிவாக்க வேண்டும், எல்லா பொருட்களுக்கும் அதை விரிவாக்க வேண்டும். விவசாயிகள் உற்பத்தி செய்யக்கூடிய எல்லா பொருட்களுக்கும் அதை விரிவாக்க வேண்டும் என்ற கோரிக்கை இந்த விவசாய சங்கங்களால் வைக்கப்படவில்லை. இந்த 23 பொருட்களுக்கு முழுமையாக பர்ச்சேஸ் பண்ண, கொள்முதல் பண்ணணுங்கிறாங்க. விளைபொருள் விளையக்கூடிய அத்தனை விஷயத்தையும் அந்த 23 பொருட்களை முழுமையாக பர்ச்சேஸ் பண்ணுங்கிறது டிமாண்டு. அதுவும் சுவாமிநாதன் கமிட்டி அறிக்கையின்படி டிமாண்டு. அது வந்து என்ன கணக்கு சொல்கிறாங்கன்னா 10 லட்சம் கோடி.
மொத்த பட்ஜெட்டு 47 லட்சம் கோடி, 10 லட்சம் கோடி. இதை தர முடியாது என்று அரசாங்கம் சொல்லுது. எம்எஸ்பி நிர்ணயிக்கல இன்னொரு பிரச்சனை என்ன இருக்குன்னா, நீங்கள் WTOவில் வந்து நீங்கள் விவசாயிகளுக்கு நீங்கள் மானியம் தரக்கூடாதுன்னு அங்கே இருக்க பிரான்ஸ் உள்ளிட்ட நாடுகள் கடுமையாக எதிர்த்துட்டு இருக்கிறாங்க.
அதுலலாம் ஒப்பந்தம் கையெழுத்தெல்லாம் சில இதில் பண்ணியிருக்காங்க, அது நீங்க சொல்ல வரீங்க.
அது ஒரு பிரச்சனை இருக்குது.
ஆனால் கடந்த முறை வந்து இல்ல, அகில இந்திய அளவுல பாஜகவே கொடுத்தது தானே மினிமம் சப்போர்ட் பிரைஸ், குறைந்தபட்ச ஆதார விலை நாங்க கொடுப்போம் அப்படின்னு அவங்களும் அதை இந்த ஒப்பந்தமெல்லாம் கையெழுத்திட்ட பிறகும் அவர்களும் கொடுத்தாங்க தானே.
சட்டமாக்குனா, இதை சட்டமாக்குனா இன்னும் அவங்க கடுமையாக எதிர்ப்பாங்க. கொடுத்தாங்க.
ம்
சட்டமாக ஏற்றுனா அவங்க அதை பெரிய அளவுக்கு அப்ஜெக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ம் நீங்க மொழி குறித்து சொன்னீங்க இல்லையா, அவங்களுடைய 14வது பக்கத்துல இருக்கு, நான் அதை தான் இப்போ எடுத்தேன்.
அது ஒரு சிக்கல் இருக்குது. சட்டமாக ஏற்ற சொல்லுங்க.
தமிழ் ஆட்சி மொழிங்கிறதற்கு ஒரு பேராகிராஃப் ஃபுல்லாவே கொடுத்துருக்காங்க. நான் என்னென்னலாம் அதுல ஹைலைட்ஸுங்கிறத மட்டும் உங்ககிட்ட சொல்றேன். அப்புறம் ஒன்றிய அரசு அலுவலகங்களில், அவங்க மத்திய அரசுடைய அலுவலகங்கள் எல்லாம் தமிழ் ஆட்சி மொழின்னு இன்னொரு பேராகிராஃப் சொல்றாங்க. தமிழ் உட்பட அனைத்து மாநில மொழிகளுக்கும் சம அளவு நிதி பகிர்வு அதை சொல்றாங்க.
நிதி அதை நான் ஒத்துக்கிறேன்.
சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழ் வழக்காடு மொழி, தமிழ் வளர்ச்சி செம்மொழி ஆக்குறது அப்படிங்கிற அந்த அந்தஸ்துல வந்து புதிய அரசு ஏற்பாட்டுல செம்மொழி தமிழுக்கு மேலும் சிறப்பு சேர்க்கும் வகையில் உலக பொதுமறையான திருக்குறளுக்கு வந்து தேசிய நூலாக்குறது அப்படிங்கிறத சொல்றாங்க. இது எல்லாமே அவங்க அந்த
இதில் எல்லாத்துலேயும் நான் எனக்கு அப்ஜெக்ஷன் இல்லை, நான் ஏற்றுக்கிறேன்.
ம் ம்
எந்த இடத்துல அப்ஜெக்ஷன் இருக்கோ அதை மட்டும் தான் நான் சொன்னேன்.
அதான் அந்த அப்ஜெக்ஷனுங்கிறது எல்லாமே இதுக்குள்ளே வந்துருச்சேன்னு நான் கேட்கிறேன்.
அண்ணா நான் வந்து இல்லை வரலை. அந்த அஃபீஷியல் லாங்குவேஜாக 22 மொழிகளையும் நீங்கள் டெக்ளேர் பண்ணணுங்கிறது வரலை, இதில் வரலை.
எப்படி வரலன்னு சொல்றீங்க? ம் ம்
அதான் நான் சொல்கிறேன். இந்தியும் என்ன வருதுன்னா, இந்தியை ஏற்றுக்கொள்ளும் வரைக்கும் இந்தி ஏற்றுக்கொள்ளாத மாநிலங்களுக்கு ஆங்கிலம் இணைப்பு மொழியாக தொடரும் என்ற உறுதிமொழி, நேரு கொடுத்த உறுதிமொழியை,
தமிழ் அதாவது ஒன்றிய அரசு அலுவலகங்களில் தமிழ் ஆட்சி மொழினா இவங்க இரட்டை மொழி கொள்கைக்கு வந்துட்டாங்கல்ல, அந்த இடத்துல வரலையா?
அது வேற. அது தமிழ் ஆட்சி மொழி இல்லை, ஆட்சி மொழியில் தமிழ் வந்து ஒன்றிய அரசு அலுவலகங்களில் அங்கே தமிழும் ஒரு மொழியாக பயன்படுத்தப்பட வேண்டும், அலுவல் மொழியாக பயன்படுத்தப்பட வேண்டும்.
ம் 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 ம்
கோ அஃபீஷியல் சொல்கிறாங்க. அது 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 கரெக்ட், அது வேறு, நான் சொல்கிறது வேறு. அது இன்னொன்று, கல்வி சுகாதாரத்தையும் மாநில பட்டியலுக்கு திரும்ப கொண்டு வரணும்னு சொல்கிறாங்க.
கொண்டு வர்றது. ம் ம்
இது வந்து எமர்ஜென்சி பீரியடில் 142 சட்ட திருத்தத்தின் அடிப்படையில் மாநில பட்டியலில் இருந்தது பொது பட்டியலுக்கு மாற்றப்பட்டது இந்திரா காந்தி காங்கிரஸ் ஆட்சியில். அதை வந்து நீங்கள் அதுக்கு பின்னாடி கிட்டத்தட்ட 17 ஆண்டுகள் பல்வேறு அரசுகளில் திமுக பங்கு பெற்றது. அப்போ இதெல்லாம் இந்த விஷயத்தை எடுத்திருக்கல. நீங்கள் பெரும்பான்மை இருந்துச்சு, அவங்க 2/3 மெஜாரிட்டி கூட இருந்துச்சு. அப்போல்லாம் அவங்க இதை நிறைவேற்றி கொண்டு வந்திருக்கலாம். மாநில பட்டியலுக்கு கொண்டு வந்திருந்தால் இன்றைக்கி நீட்டு போன்ற பிரச்சனைகளில் நமக்கு சிக்கல் இருக்காது. அதே மாதிரி ஆளுநர் அதிகாரத்தை 361 அதை மாற்றி அமைக்கணும், அதை கேன்சல் பண்ணணும். 356 இப்போ பயன்படுத்த முடியாது பெருமளவுக்கு பொம்மை ஜட்ஜ்மெண்ட்டுக்கு பின்னாடி இருந்தாலும் அது இருக்கக்கூடாது அப்படிங்கிறது சரிதான், இருக்கக்கூடாது.
ம் பிறகு ஆமாம். ம்
அதே மாதிரி ஆளுநர் அதிகாரத்தை கட்டுப்படுத்த வேண்டும், 361 கரெக்டு. ஆனால் அது யார் அந்த பரிந்துரைகளை கொடுத்தது? திமுக 1969 அமைத்த ராஜமன்னார் கமிட்டி.
அதற்கு பின்னாடி வந்த சர்க்காரியா கமிஷன், இது யூபிஏ ஆட்சி திமுக இருந்தபோது அமைக்கப்பட்ட பூஞ்ச் கமிட்டி, இது எல்லாமே இந்த ஆளுநர் அதிகாரத்துக்கு வரம்பு கட்டப்பட வேண்டும் என்பதை சொல்லியிருக்கிறாங்க. அது தன்னாட்சி அதிகாரம் அவருக்கு இருக்கக்கூடாது, இந்திய ஜனாதிபதிக்கு இல்லாத அதிகாரம் அவருக்கு இருக்கக்கூடாது. 163 அது இருக்குது. அதையெல்லாம் நீங்கள் கட்டேல் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இது எப்போ சர்க்காரியா கமிஷன் வந்துச்சு, எப்போ வந்து பூஞ்சி கமிட்டி இவங்க இருக்கும்போது வந்துச்சு. அப்போ ராஜமன்னார் கமிட்டி அறிக்கை எப்போ வந்துச்சு? 1971 அறிக்கை கொடுத்தாச்சு. நீங்கள் இவ்வளோ காலம் என்ன பண்ணீங்க? அந்த நீங்கள் அமைத்த கமிட்டியினுடைய அறிக்கையை நீங்கள் அமுல்படுத்தி இருக்கலாம் நினச்சிருந்தா. அவ்வளோ பவர்ஃபுல்லான பிளேஸில் நீங்கள் இருந்தீங்க. வாஜ்பாய் அரசும் யூபிஏ அரசும் உங்களுடைய தயவில் தான் இருந்துச்சு. அப்போ நீங்கள் மாற்றிருக்க முடியும் இதை. சென்னாரெட்டி அப்போ தமிழ்நாடு அரசுக்கு கொடுத்த சிக்கல்களை நீங்கள் ரசிச்சிங்க, அது உங்களுடைய பிரச்சனையாக நீங்கள் கருதலை. இன்றைக்கி ஆளுநர் ரவி கொடுக்கக்கூடியதெல்லாம் உங்களுக்கு பெரிய அளவுக்கு வலியை உண்டாக்குது. இப்போ தான் நீங்கள் அதை பற்றி யோசிக்கிறீங்க. அதெல்லாம் நீங்கள் இந்த அறிக்கைகள் அடிப்படையில்
அப்படி பார்த்தால் இது நீங்க சொல்ற உதாரணத்துல இருந்தே கேள்வி எழுப்புறேன். அதாவது கடந்த அதிமுக ஆட்சியின் போது பன்வாரிலால் புரோஹித் வந்து இதே மாதிரி ஆய்வு மேற்கொள்றது இதெல்லாம் பண்ணாரு. அப்ப திமுக எதிர்கட்சியா இருந்தப்போ எதிர்க்க செஞ்சாங்க இல்லையா? அப்ப இன்னைக்கு காலத்தின் தேவை நீங்க கேட்கிற ராஜமன்னார் குழு அறிக்கை, இது பூஞ்ச் குழுவுடைய அறிக்கை, சர்க்காரியா குழுவுடைய அறிக்கை, இதெல்லாம் வந்த காலகட்டம் இப்போதைய காலகட்டம் என்று அவங்க பிரிச்சு பாக்குறாங்கன்னு ஒரு பார்வை இருக்குல்ல. அதுக்குள்ள அவங்களுக்கு இது தேவைங்கிறத அவங்க கொள்கை சித்தாந்தம் கட்சி ரீதியா தேவை.
இல்லை இல்லை, இது பெரியனியல். நான் என்ன சொல்கிறேன், ஆளுநர் அதிகார வரம்பு அளவுக்கு மீறி இருப்பது என்பது, ஆளுநர் தேர்வு செய்வதற்கான முறைகளில் மாநில அரசை கலந்து கொள்ள வேண்டும் என்பது, இதெல்லாம் வந்து ரொம்ப காலமாக இருக்கக்கூடிய பெரியனியல் ப்ராப்ளம். இன்றைக்கி நேற்று நடந்தது முந்தானத்து நடந்ததுன்னு சொல்ல முடியாது. இந்த பெரியனியல் ப்ராப்ளத்துக்கு நீங்கள் மாநில சுயாட்சியை முன்னெடுக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட நாடு கோரிக்கையை விடும்போது அண்ணா என்ன சொன்னார்? மாநிலத்தில் சுயாட்சி என்பதை தான் முன் வச்சார் அவர். அதை நீங்கள் ஏற்றுக்கொண்டு வழி நடத்தக்கூடிய கட்சிகள் மாநில உரிமைகளை நீங்கள் பாதுகாத்திருக்கணும்னு தான் நான் சொல்கிறேன். நீங்கள் அது எந்த காலத்தில் உங்களுக்கு வழி ஏற்படும் போது அதை பற்றி பேசக்கூடாது. எல்லா காலத்துக்குமான பிரச்சனைகள் அது. இது இந்திய அரசாங்கத்தில் ஒன்றிய அரசு மாநில அரசுகளை வஞ்சிப்பதற்கான வாய்ப்புகள் இங்கே இருக்குது. உதாரணமாக தோழியர் சொன்ன மாதிரி நீங்கள் 1971 கணக்கெடுப்பு, மக்கள் தொகை கணக்கெடுப்பை ஆதாரமாக கொள்ளாமல் அதுக்கு அடுத்து எடுக்கப்பட்ட கருத்து கணிப்பை நீங்கள் எடுத்தீங்கன்னா, மக்கள் தொகை கணக்கு எடுத்தீங்கன்னா, அது இந்த மக்கள் பெருக்கத்தை குறைத்த அந்த மாநிலங்களுக்கு அது எதிராக இருக்குது நிதி பங்கீட்டில். இன்றைக்கி நிதி பங்கீட்டில் இந்த தமிழகம் போன்ற தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் பாதிக்கப்படுவதற்கு காரணமே அந்த எந்த ஆண்டு ஜனத்தொகையை, மக்கள் தொகையை எந்த சென்சஸினுடைய மக்கள் தொகையை கணக்கில் எடுத்துக்கொள்கிறார்கள் என்பது தான் அதில் இந்த இதில் சொல்லியிருக்காங்க. அது நான் வரவேற்கிறேன். இப்போ ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் இவங்க நடத்தலையே 3 வருஷமாக, நடத்த போகிறோன்னு கூட சொல்ல
அவங்க ஸ்டாண்ட் வந்து அகில இந்திய அளவுல தான் இதை எடுக்கணும், மாநில அளவுல எடுக்கிறது சர்வே இல்ல.
இல்லை. பல மாநில அரசுகள் நடத்த ஆரம்பித்தாச்சு.
அதாவது இப்ப பீகார்ல எடுத்தது கூட அந்த சர்வேயை தான் கணக்கில் கொள்ள முடியுமே தவிர அது ஒட்டுமொத்த பாப்புலேஷனுடைய சென்சஸா நம்ம சொல்ல முடியாதுங்கிறது தானே அவங்களுடைய லாஜிக் பாயிண்டா வைக்கிறாங்க
அதுதானே ஏற்கனவே காங்கிரஸ் யூபி ஆட்சியில் எடுத்தப்பட்ட சர்வேயும் அதுவும் முன்னுக்கு பின் முரண்பாடுகளோடு இருக்குது. அதை வெளியிட முடியாதுன்னு சொல்லி யூபி ஆட்சியிலையும் வெளியில், பாஜக ஆட்சியிலையும் வெளியிடலை, அதை அப்படியே முடக்கிட்டாங்க. இந்த சாதி வாரி கணக்கெடுப்புறதுனால என்ன பிரச்சனை நான் சொல்கிறேன். பீகாரில் இப்போ பேக்வேர்டு கம்யூனிட்டி SC ST எடுத்தால் 60-70% 72% சொல்கிறாங்க. இப்போ இவங்களுக்கு அதுக்கான விகிதாச்சார அடிப்படையில் நீங்கள் பிரதிநிதித்துவம் கொடுத்தா அது 50% மேலே போகக்கூடாதுன்னு உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக இருக்குது இல்லையா? அப்போ இதை எப்படி நீங்கள் எடுத்தும் கூட என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற கொஸ்டின் இருக்குது. எடுத்து கூட என்ன செய்ய முடியும்? இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிறது வந்து அது 9வது அட்டவணையில் வைக்கப்பட்டதால் தப்பிச்சுக்கிட்டு இருக்குது. இப்போ மராத்தா வாக்கு இது அவங்களுக்கு ஜாதி அடிப்படையிலான இடஒதுக்கீடை வந்து கொடுக்க முடியலை, அந்த அரசால் கொடுக்க முடியலை.
மகாராஷ்டிரால.
ஏன்னா அது வந்து 50% மீறுதுன்னு சொல்லி உச்ச நீதிமன்றத்தில் தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அதே மாதிரி மத ரீதியாகவும் இந்த இதை கொடுக்கணும், இந்தியா முழுக்க அமுல்படுத்தணும்னு சொல்கிறீங்க. அது வந்து நீங்கள் கான்ஸ்டிடியூஷன் படி மத ரீதியாக கொடுக்க முடியாது. அது பல நீதிமன்றங்கள் தீர்ப்பளித்து, ஆந்திராவில் உயர் நீதிமன்றம் தீர்ப்பெல்லாம் இருக்குது. இந்த மாதிரியான பிரச்சனைகளை நீங்கள் அதெல்லாம் எப்படி அமுல்படுத்த முடியுங்கிறது எனக்கு ஒரு முக்கியமான விஷயமாக தெரியுது. இன்னொரு முக்கியமான விஷயம் நான் பேச வேண்டியது, நீங்கள் பல விஷயங்கள் கல்வி கடன் ரத்து செய்யப்படும் சொல்கிறீங்க. இப்போ ஏற்கனவே நீங்கள் கொடுத்த அந்த வாக்குறுதிப்படி ரத்து இங்கே தமிழ்நாட்டில் ரத்து செய்யப்படலை. அதே சமயத்தில் இந்த பொது சிவில் சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது அப்படின்னு சொல்கிறீங்க. அது இன்னும் சட்டமாக வரலை. ஆனால் பொது சிவில் சட்டம் என்பது ஜெண்டர் ஈக்குவாலிட்டிக்கான இருக்கக்கூடிய விஷயம், பெண் பாலின சமத்துவத்திற்காக. நீங்கள் தோழர் சாந்தி படிச்சிருப்பாங்க, இந்த எங்கல்ஸுடைய மிக ஃபேமஸ் புக்கு, எப்போ பெண் அடிமையாக்கப்பட்டா. இந்த பொது உடைமை சமுதாயமாக இருந்தது, தனி உடைமை சமுதாயம் மாறிய போது மத்திய காலத்தில் எல்லா மதங்களும் பெண்ணடிமைத்தனத்தை உருவாக்கினாங்க, சட்டங்களை கொண்டு வந்தாங்க. இந்து மதமும் கொண்டு வந்துச்சு, எல்லா மதமும் கொண்டு வந்தாங்க. அது ஆணாதிக்க சமூகமாக பரிணமித்தது.
இல்லையா? அந்த அந்த கோட்பாடின் அடிப்படையில் இது எல்லா மதங்களிலும் பெண்கள் பின்தங்கி இருக்கிறாங்க. பாலின சமத்துவம் வேணும்னா முஸ்லீம் கோடை மாற்றணும், இந்து கோடை மாற்றணும், கிறிஸ்தவ கோடை மாற்றணும். உதாரணமாக கோவாவில்
அப்படி இல்லை, நீங்க சொல்ற மாதிரி பெண்களுக்கான ஜெண்டர் ஈக்குவாலிட்டி அது ஜெண்டர் சென்சிட்டிவான ஒரு சட்டமாக இருக்கும் பொழுது அது அது அதுக்கான மாற்று கருத்துங்கிறது வேற, அதை எல்லாரும் வரவேற்க தான் போறோம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட மதத்தில் மட்டும் பண்ணினாங்கன்னா அது எப்படி யூனிஃபார்ம் சிவில் கோடா இருக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
அது இல்லையே, சிவில் கோடு, காமன் சிவில் கோடு அப்படி இல்லை.
நம்ம இன்னும் யாரும் முழுவதுமா பார்க்கல அதை.
இல்லை இந்து கோடு பில்லையும் அவங்க பல்வேறு மாற்றங்களை கொண்டு வர வேண்டும், திருத்தங்களை கொண்டு வரணும்னு சொல்லியிருக்கிறாங்க.
அப்படி யூனிஃபார்ம் சிவில் கோட்ல ரொம்ப சிம்பிளான கேள்வி சார்.
இன்னும் சொல்லப்போனால்
இவ்வளோ நம்ம நீங்க சொல்ற அளவுக்கான இன்டெப்தா கேட்காம இன்னும் கிராமங்கள்ல கோவில்கள்ல போய் பெண்களை உள்ளர வந்து விடவே மாட்டாங்க. இன்னும் போய் அங்க அந்த பூசாரி வேலைகள் செய்யறதற்கு கூட நாட்டார் தெய்வங்கள்லேயே கூட இன்னும் பெருவாரியான கிராமங்கள்ல இன்னும் அனுமதிக்காம பெண்களை உள்ளேயே அனுமதிக்க மாட்டாங்க. வெளியில நின்று சாமி கும்பிட்டுட்டு தான் வரணும். அதை செஞ்சாலே பெரிய புரட்சி சார். அதை கூட செய்ய மாட்டாங்க. அதை செய்யற மாதிரியான ஒரு சமூக கட்டமைப்பாவது இருக்குதா? அதனால அப்படி அதை யூனிஃபார்ம் சிவில் கோடு வலியுறுத்தும்னு நீங்க நம்புறீங்களா?
அதற்கெல்லாம் நீங்கள் சொல்கிறது எல்லாத்துக்குமே இல்லை, நீங்கள் சொல்கிறது யூனிஃபார்ம் சிவில் கோடு கொண்டு வர்றது இன்றைக்கி நினச்சி நாளைக்கு அமுல்படுத்துகிற இல்லை.
நம்புறீங்களா நீங்க அதை யூனிஃபார்ம் சிவில் கோடு வலியுறுத்தும்னு நம்புறீங்களா? மாதவிடாயே இன்னும் தீட்டுன்னு தான் வச்சிருக்குது.
அதான் நீங்கள் சொல்கிறத நீங்கள் அதாவது வந்து யூனிஃபார்ம் சிவில் கோடில் உடனடியாக இன்றைக்கி சொல்லி நாளைக்கு செய்யக்கூடிய விஷயம் அல்ல.
அதெல்லாம் மாத்திருவாங்களா என்ன யூனிஃபார்ம் சிவில் கோட்ல? ம்
அது ஒரு நீண்ட கால திட்டமாக தான் இருக்க முடியும். அதை அமுலாக்கத்துக்கு கொண்டு வருவதற்கு நேரம் பிடிக்கும், காலம் பிடிக்கும்.
ம்.
ஆனால் அதை துவக்க வேண்டிய கட்டம் வந்தாச்சுங்கிறேன். ஏன்னா இந்தியாவினுடைய கான்ஸ்டிடியூஷனே அந்த வழிகாட்டுதல் நெறிமுறைகள்.